என் இனிய சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்மளுடைய கிச்சனில் இருக்கிறோம். ஒரு அஞ்சு கிலோ mutton biryani எப்படி ப்ரொஃபஷ்னலாக பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுப்பு செட் பண்ணுறோம். அடுப்பு செட் பண்ணும்போது விறகு வந்து ஒரு விறகுக்கு இன்னொரு விறகுக்கும் நடுவில் ஃபுல்லாக கேப் கேப்பாக இருக்கணும். இல்லைன்னா ஃபுல்லாக புகையும். அடுப்பு எந்த அளவுக்கு எரியுதோ அந்த அளவுக்கு ஃபுட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டு மணி நேரம் ஊறினாலும் ஒன்றுமே ஆகாது. சட்டியோடைய அளவு பார்த்தீங்கன்னா முப்பது லிட்ரு, அதுக்கு மேலே முப்பத்தஞ்சு லிட்டர் இருந்தாலும் ஓகே தான். இப்போ ஆயில் ஊற்றிடுவோம். எதுக்கு ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றுறோம் அப்படின்னா, டபரா கரெக்டாக இருக்கா இல்லை ஏதாவது ஒரு பக்கம் சாஞ்சி இருக்கா அப்படின்றத நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு டபரா வச்சோன்னே நம்ம ஆயிலை ஊற்றிடுவோம். எந்த பக்கம் சாஞ்சி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். சுருள் பட்டை அஞ்சு கிராம், ம் ஏலக்காய் அஞ்சு கிராம், லவங்கம் அஞ்சு கிராம். இதெல்லாம் நம்ம கணக்காக போட்டோம் அப்படின்னா இல்லை, நம்ம கைக்கு ஏற்ற மாதிரி போட்டுப்போம். நான் கிராம் கணக்கு பார்த்தா இந்த மாதிரி கணக்கு பண்ணி போட்டுங்க. ஒரு கிலோவுக்கு நானூறு கிராம், அஞ்சு கிலோவுக்கு ரெண்டு கிலோ வெங்காயம் போடுங்க. ஒரு விஷயம், எந்த விஷயம் பண்ணாலும் அதில் ஸ்டார்டிங் நல்லா இருக்கணும். ஸ்டார்டிங் நல்லா இருந்தால் தான் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம ஆனியன் நம்ம ஒழுங்காக வதக்கிட்டோம் அப்படின்னா biryani சூப்பராக இருக்கும். ஆனியன் வந்து நல்லா ரெட்டிஷாக இருக்கணும். ஆனியன் போட்டிங்கன்னா அதை விட்டு விட்டு கிண்டிகிட்டே இருங்க. கோல்டன் ப்ரௌனாக இருக்கணும் ஆனியன். இஞ்சி பூண்டு கலர் ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு போட்டோம். இஞ்சி எவ்வளோ போட்டிருக்கேன்னா அரை கிலோ இஞ்சி போட்டிருக்கேன். பூண்டு வந்து முந்நூறு கிராம் தோல் உரிச்ச பூண்டாக போட்டிருக்கேன். அடுத்து தண்ணி ஒன் அண்ட் ஆஃப் லிட்டர் போட்டிருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ இந்த நேரத்தில் மிளகாத்தூள் ஆட் பண்ணுவோம். சில்லி பவுட்ரு எவ்வளோனா நாற்பது கிராம். இதுவே சிக்கன் biryani இருந்துச்சுன்னா ஐம்பது கிராம் தாராளமாக போடலாம். கல்லுப்பு இந்த மாதிரி ஒரு கை எடுத்தோன்னா அஞ்சு கிலோவுக்கு கரெக்டாக இருக்கும். போடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்தவொடனே ஆயிலெலாம் மேலே வரும். இந்த நேரத்தில் தக்காளி ரெண்டு கிலோ ஆட் பண்ணிப்போம். அடுத்தது தயிர் செவன் ஃபிஃப்டி எம்எல், பச்சை மிளகாய் நூற்றி ஐம்பது கிராம், கொத்தமல்லி சின்ன கட்டு ரெண்டு, புதினா சின்ன கட்டு ஒன்றரை.
எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் மட்டன் ஆட் பண்ணலாம். இதில் வந்து கரம் மசாலாவோ மட்டன் மசாலாவோ எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல, வெறும் சில்லி பவுட்ரே போதுமானது. மசாலா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிச்சு. மட்டன் சேர்த்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிடுவோம். ஏற்கனவே ஒன் அண்ட் ஆஃப் லிட்டர் போட்டிருந்தோம், இப்போ ஒரு மூணு லிட்ரு, மொத்தமாக ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லிட்ரு போடுங்க பை. இந்த நேரத்தை இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வைக்கிறாங்க பாய். மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் இதை டிஸ்டர்ப் பண்ணவே வேணாம். அடுத்தது பக்கத்தில் இருக்கிற அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒலைக்காக அரிசியை பாயில் பண்ணி அதில் போடணும் இல்லையா, அதுக்காக சுடு தண்ணிக்கு இந்த நேரத்தில் அதை பற்ற வச்சுக்கலாம். கரெக்டாக இருக்கும். இது ஒரு அரை மணி நேரம் கொதிக்கும், இதை டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. அந்த அரை மணி நேரத்தில் அந்த ஒலையும் நமக்கு கொதிச்சிடும். இந்த சட்டையோடைய அளவு பார்த்தீங்கன்னா நம்ம biryani போட்டிருக்கோம்ல, அதை விட கொஞ்சம் சின்ன சைஸு. இப்போ சுடு தண்ணிக்காக தண்ணி எவ்வளோ ஆட் பண்ணோம்னா பதினஞ்சு லிட்டர் ஆட் பண்ணணும். மசாலா மட்டன்லாம் சேர்த்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நடுவில் நான் மூடி ஓப்பன் பண்ணலை. இப்போ திறந்து பார்த்துக்கலாம் கறி வெந்துருச்சா அப்படின்னு. பை திறங்க, மட்டன் எடுங்க. ஓகே, மட்டன் நல்லா சாப்பிட்டு வந்துருச்சு. மட்டன் நல்லா வந்துருச்சு. இப்போது உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது, காரம் கரெக்டாக இருக்குது. உப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கல் அதிகமாக போட்டோமோ அப்படின்னு ஃபீல் ஆகணும். காரம் நம்ம போட்டதே கரெக்டாக இருக்குது, எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண தேவையில்ல. இப்போ அரிசியை வந்து ஊற வச்ச அரிசியை எடுத்துருவோம். பை வச்சிடுங்க. இப்போ சுடு தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் உப்பு ஆட் பண்ணுவோம். உப்பு எவ்வளோ ஆட் பண்ணோம்னா நம்ம biryani க்கு எவ்வளோ ஆட் பண்ணணுமோ ஒரு கை ஃபுல்லாக அதே மாதிரி இதுலேயும் ஆட் பண்ணணும். அஞ்சு கிலோக்கு இது கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்க போது தான் நம்ம வடிகட்டி எடுத்த அரிசியை சேர்க்கணும். இல்லை உப்பு செக் பண்ணுவோம்.
இதில் உப்பு எப்படி இருக்கணும்னா, இதுலேயும் அதே மாதிரி ஒரு கல் அதிகமாக போட்டோமோ அப்படின்னு ஒரு ஃபீல் வரணும். இது எவ்வளோ நேரம் இதில் பாயில் ஆகணும்னா, இது டைமிங்கோட சொல்லிடுறேன், ஒரு ரெண்டு நிமிஷம் கரெக்டாக பாயில் ஆனால் போதும். அதுக்கப்புறம் அப்படியே அதை வடித்து எடுத்துருவோம். கரண்டியை போடும்போது லாஸ்ட்டு எட்ஜிலேருந்து ஃப்ரண்ட் வரைக்கும் கொண்டு வரணும், அரிசி உடையாத அளவுக்கு. கரெக்டாக ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. கரெக்டாக ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. அரிசியை வடித்து எடுத்துருவோம். மட்டன் குருமா பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இதில் கலர்ஃபுல்லாக எப்படி வருது அப்படின்னா, நம்ம ஆனியன் வதக்குறதுல தான் இருக்குது. ஆனியன் நம்ம ஒழுங்காக வதக்கிட்டோம்னா இது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆனியன் சரியாக வதக்கலை அப்படின்னா இந்த அளவுக்கு கலர் வராது. அதுக்கப்புறம் ஃபுட் கலர் ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ இதில் ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. அந்த குருமா கலரு பிரியாணிக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் நேச்சுரலாக. போய் போடுங்க போய். பண்ணோடனே இந்த அரிசியை எல்லாத்துக்கும் சரி சமமாக பண்ணிடணும். நானே வீடியோ எடுக்கணும், நானே சமைக்கணும், நானே எடிட் பண்ணணும். இந்த கரண்டியை அப்படியே திருப்பி போட்டு லைட்டாக கீழே இருக்கிற குருமா மேலே வர மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடணும். இது எதுக்குன்னா கீழே இருக்கிற குருமாவும் மேலே நம்ம போட்ட அரிசி வந்து கெட்டியாக அங்கங்கே நிற்காம சரியாயிடும். இப்போ பாருங்க, இதில் ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணல. நம்ம தண்ணி ஊற்றணும், கீழே இந்த குருமா கலரை மேலே வந்துடுச்சு. இந்த அரிசி ப்ளஸ் தண்ணி ரெண்டுமே சரியாக இருக்கணும். அரிசியை விட தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இது மூடியை மூடுங்க. மூடி போட்டாச்சா? நெருப்பு க நெருப்பு கரண்டி எடுத்துட்டு வாங்க. இல்லை சுடு தண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த நெருப்பு எடுத்து ஒரு மூணு கரண்டி மேலே மீதி இருக்கிற நெருப்பை வந்து சட்டி கீழே போடுவோம். அப்போ தான் தம் கட்டும் போது நெருப்பு கரெக்டாக இருக்கும் நமக்கு. பக்கத்து அடுப்பில் இருந்த நெருப்பெல்லாம் எடுத்து கீழே போட்டாச்சு. சுற்றி பரப்பி விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து சுற்றி ரிங்கு கட்ட வேண்டியது தான். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது சுற்றி ரிங்கு கட்டிடுவோம். இதையும் சொல்லிடுறேன், ரிங்கு எப்படி கட்டணும் அப்படின்னா, அடுப்பு ரொம்ப ஹைட்டாக இருந்தால் சட்டிக்கு உள்ளேயே இருக்கணும், அடுப்பு குள்ளமாக இருந்தால் சட்டிக்கு வெளியே இருக்கணும்.
தம்மோட டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரை மணி நேரம். நெருப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் இறக்கிடலாம். தம் போட்டு கரெக்டாக அரை மணி நேரம் ஆயிருக்கு. சாப்பாடு எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ரைஸ் பாருங்க எந்த அளவுக்கு உதிரியா இருக்கு அப்படின்னு. இது வரைக்கும் பொறுமையா இந்த வீடியோ பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.